அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 16/8/2025 சனிக்கிழமை அன்று நடந்த, அதாவது 12:50லிருந்து 1:20க்குள்ளே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் சொல்ல போகிறேன். நாங்கள் பிரயாணம் போகிறோம், ஏர்போர்ட்டு போகிறதுக்காக வேண்டி வேனில் போய் கொண்டிருக்கிறோம். போகின்ற போது கல்லலை என்று சொல்கின்ற அந்த இடத்திலே நாங்கள் இறங்கி டீயெல்லாம் குடிச்சு போட்டு பிரயாணத்தை வைக்கிறோம். வச்சு போக ஒரு 100 மீட்டரோட போய்த்தோம். அப்பொழுது என்னுடைய மகன் சொல்கிறான், அப்போ என்ன பேச காணலைன்னு, அவரை பேச காணலைன்னு சொல்கிறார். அப்போ நான் சொன்னேன், எடுங்க நாங்கள் போவோம், வந்த இடத்துக்கு போவோம்னு. அந்த கடையில் வந்து பார்த்தா காணுற மாதிரி தெரியலை. அவடத்தை நின்று நான் சொன்னேன், நான் துவா செய்ய போகிறேன், நீங்கள் கையேந்துங்க என்று சொன்னேன். அப்போ நான் செஞ்சேன், துவா செஞ்சேன், யா அல்லாஹ் ஹம்து சொல்லி செலவாத்து சொல்லி ஆழமாக உருக்கமாக குளறி சொன்னேன், யா அல்லாஹ் இந்த மகனை நீ தான் காப்பாற்றணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ இந்த டைமில் என்ன செய்யற யா அல்லாஹ், நீ அவனோட உதவியை காட்டணும் யா அல்லாஹ் அப்படின்னு நான் துவா கேட்டுட்டேன். துவா கேட்டு போட்டு அப்படி நாங்கள் போகக்கூட எங்களுக்கு முன்னுக்கு அந்த முன்னுக்கு அங்கால பக்கம் இடத்துல ஒரு பெரிய வேன், ஒரு பெரிய பஸ் ஒன்று நிற்கி, அதுக்குள்ளே இருந்து ஒரு புள்ள செல்லுது, நீங்கள் பேச தர்றீங்களா? ஒரு ஆள் தூக்கி போகிறார், ஒரு ஆள் தூக்கி போகிறார், என்ன பைக்கில் போகிறாருன்னா அந்த பைக்கில் இதையும் சொல்லுது, நல்ல ஒரு பைக்கில் பேரையும் சொல்லிச்சு, ஜிசிடின்னு ஒன்று சொல்லி. அப்போ அப்படியே கூட நாங்கள் அந்த பக்கத்தில் அடுத்த சைடுக்கு, வலது சைடுக்கு, இங்கே போகல வலது சைடுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. அவர்கிட்ட பற்றி எப்படி தான் ஒரு பைக்கில் ஆள் போதாமட்டா, அந்த பைசிக்கல் யார பைசிக்கலும் இல்லை, அதே நம்மளோட முன்னுக்கு அந்த கடைக்கார பைக்கில் தான் அவர் நம்ம பைசிக்கலை தான் இருக்கணும், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் போய் கேட்டு பாருங்கள் என்று சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன போனோம் அங்கே அந்த கடைக்கு போய் எங்கள்கிட்ட பேச ஒன்று கண்டிங்களா என்று கேட்டோன்னே, ஓ உங்கூட பேசி இன்னாரிக்கு என்று சொல்லி தாராங்க. ஆச்சரியமான கடும் ஆச்சரியம். அவ்வளோ துவா கபூல் ஆகிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். பெற்றோர் பிள்ளைகள் கேட்குற துவா கபூல் என்று வருது, அதிசயம் வருகிறது. உள்ளச்சத்தோடு நம்ம கேட்டால் உடனே கபூல் ஆகும், கபூல் ஆகிட்டு நினைக்கிறேன். அப்போ அதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, என் மகன் நமக்கு ஒரு மெசேஜ் அடிச்சிருக்காங்க. மெசேஜ் அடித்து வாங்கடி சொல்லி என்ன, அதுக்கு முந்தைய ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தைய நாங்கள் அவரோட கடைக்கு போய் பழமெல்லாம் வாங்கிட்டு நான் என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்தி, நான் ஒரு ஆலிமோ என் மகன் ஒரு ஆலிமோ எல்லாம் தெரிஞ்சு அவங்க பார்த்தோன்னா அவங்க விளையிட்டு மௌலியிடம் மகன்கிட்ட பேசினான்னு சொல்லி போட்டு உடனே தந்துட்டாங்க. வாங்கி எடுத்துட்டோம். வாங்கி எடுத்துக்கு போகிறோம். அது உண்மையில் எப்படி நிற்கணும், ஆச்சரியத்திலும் கடும் ஆச்சரியம். பேஸ் காணாத்து பிரயாணத்தில் கிடைச்ச சரித்திரம்ன்றது உண்மையில் ஒரு அபூர்வமான விஷயம். அதே அந்த டைமில் எனக்கு அல்லாஹ் தாலா நான் உதிப்பு பாருங்கள், நான் துவா கேட்டால் கபூல், ஏன்னா நான் உதவோடு இருக்கேன், நீண்ட காலமாக உதவோடு இருக்கேன், அன்று உதவோடு தான் பாரன், எனக்கு அபகட்டா கிடைக்கும் தானே, உதவோடு தான் மலக்குமா நம்ம காமின்னு சொல்லுவாங்க, நிறைய பிரயோசனங்கள் இருக்குது. துவா செஞ்ச பாருங்கள், அல்லாஹு தாலா ஹைராக்கிட்டான். எனவே இந்த இந்த உடனே ஷுக்குர் செஞ்சேன் அல்லாஹுக்கு நான், அல்லாஹும் லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர் கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ லி அலீம சுல்தானிக் வ மஜ்திக் லா நுஹ்ஸி தனான அலைக அந்த கமா சனைத அலா நஃப்ஸிக் அல்லாஹும்ம அஸ்ரிஃப் அன்னா ஷர்ர இத்தாரைனி பிபரக்கத்தில் குர்ஆன் கரீம் அல்லாஹும்ம அர்ஸுக்னா கைர இத்தாரைனி பிபரக்கத்தில் குர்ஆன் கரீம் என்று துஆ செஞ்சு பள்ளிக்கு போய் நான் துஆ செஞ்சு தஹஜ்ஜுல துஆ செஞ்சு சரி அதுக்கப்புறம் 5 மணி போய் சேர்ந்தேன் பாருங்கள். இது எவ்வளோ விஷயம். இதுக்கு நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்த தானே வேணும். உண்மையாக நடந்த சம்பவம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.